நம்மாழ்வாருடைய பாசுரம் 10 பாசுரங்கள். சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேள்மினோ என்று வேறு யாரையுமே உலகத்திலே ஸ்தோத்திரம் செய்யவே கூடாது. ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்றால் அது நாராயணன் ஒருவனைத்தான் என்று தெரிவிக்கிறார். அதுல ஒரு பாசுரம், கொள்ளும் பயனில்லை குப்பை கிளர்ந்தன்ன செல்வத்தை வள்ளல் புகழ்ந்து நும் வாய்மை இழக்கும் புலவீர்கள் கொள்ள குறைவிலன் வேண்டித்தெல்லாம் தரும் கோதில் வள்ளல் மணிவண்ணன் தன்னை கவி சொல்ல வம்மினோ என்று பாடுகிறார். மற்றவர்களெல்லாம் நீங்க புகழ்ந்து பாடினால் அவர்கள் கொடுக்கிற செல்வம் கொஞ்ச நாள் தான் தங்கி இருக்கும். எத்தனை நாளைக்கு ஒருத்தர் கொடுத்த தானத்தை வச்சுட்டு வாழ முடியும்? அதனால் அவர்களிடத்துல போக வேண்டாம், எங்க பெருமானிடத்துல வாங்கும். வந்து நீங்கள் ஸ்தோத்திரம் செய்து எனக்கு ஏதானு வேணும்னு கேட்டால் கொள்ள குறைவிலன், எவ்வளவு கேட்டாலும் அவர் கொடுப்பார், மாட்டேன்னு சொல்லவே மாட்டார். கொடுத்தேன்னு இன்னொருத்தர் இடத்துல சொல்லி காட்ட மாட்டாராம். இப்ப இந்த காலத்துல ஒருத்தர் தானம் பண்றாருனால் தானம் பண்றச்சேவே பக்கத்துல ஒருத்தர் வந்து புகைப்படம் எடுப்பார். எதுக்கு சுவாமி புகைப்படம் எடுக்கிறார்னா வெளியில பதாகை இருக்கும், இவர் இன்னாருக்கு இவ்வளவு தானம் பண்ணார், இவ்வளவு தொகை கொடுத்திருக்கிறார்னு அதுக்கு ஒரு பிரகடனப்படுத்தி கொள்ளுகிறார்களோ இல்லையோ. பகவான் சொல்லுவதே கிடையாது. கோதில் வள்ளல், குற்றமற்ற வள்ளல் பகவான் தெரிவிக்கிறார். என்ன குற்றம்னால் ஒருத்தருக்கு கொடுத்தேன்னு நினைத்துக் கொள்வதே கிடையாது, சொல்லி காட்டுவதே கிடையாது. அப்படி தூய்மையான வள்ளல் அவர் இந்த உலக இன்பத்தையும் கொடுப்பார். சாய் கொண்ட இம்மையும் சாதித்து வானவர் நாட்டையும் நீ கொள்ளும் என்று வீடும் தரும் நின்னு நின்னேன்னு ஆழ்வார் பாசுரம். இந்த உலகத்தில் இருக்கும்போது அர்ச்சாவதார இன்பத்தையும் கொடுப்பாராம். இது போராதுன்னா வைகுந்த இன்பத்தையும் கொடுப்பாராம். அங்க போய் இன்பத்தை கொடுப்பது மட்டுமல்ல, இந்தா வைகுந்தத்தினுடைய சாவி நீயே பார்த்துக்கோன்னு நம்ம கிட்ட ஒப்படைச்சிருவாராம். அப்பேற்பட்ட வள்ளல் பகவான், அவரை விட்டு விட்டு உலகத்தார்களை ஏன் போற்றுகிறீர்கள்னு ஆழ்வாருடைய பாசுரம். அப்ப முதல்ல உதார மதி, ஔதாரியமே வடிவெடுத்தவராக இருக்கக்கூடியவர். அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னால் அதனுடைய விவரணம் தான் அடுத்தது. ஜனதா அபிமத அதிக தான ரதார், மக்கள் ஆசைப்பட்டதை விட அதிகமாக கொடுக்க வேண்டும் என்கிற ஆசை உடையவர். கொடுத்து விடுவது கிடையாது, ஏன்னா அவன் தயாராக இல்லை. கொடுக்கணுங்கிற ஆசை மட்டும் பகவானுக்கு நிரம்ப உள்ளது. ஜனதாபிமதாதிக தானரதாத் பரதேவதையா கதிதாத் நிகமைகி. நிகமம் நிகமம்னா வேதாந்தங்கள்னு அர்த்தம். அந்த வேதாந்தங்களிலே பரதேவதையா கதிதாத், பரதேவதை பரபிரம்மம் பரமாத்மா என்று யார் புகழப்பட்டாரோ அதுவும் ஸ்ரீனிவாச பெருமான் தான். தம் ஈஸ்வராணாம் பரமம் மகேஸ்வரம் தம் தேவதானாம் பரமம் ச தெய்வதம் என்று உபனிஷத்து சொல்லுகிறது. உலகத்துல ஈஸ்வரன்னு சொன்னால் இயக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம்.
அது யார் வேணாலும் குறிக்கலாமே. அடியன் கூட தான் அடியன் குடும்பத்தை இயக்குகிறேன். ஒரு பெரிய முதலாளி நிறுவனத்தை நடத்துறவர் ஒரு 1000 2000 பேரை இயக்குகிறார். அப்போ ஒரு பிரதான மந்திரி இருக்காருன்னா ஊர் முழுக்க இயக்குகிறார்னு சொல்லலாம். இப்ப ஈஸ்வரன் யாருக்கு வேணாலும் பேர் வைக்கலாம், ஆனா வைக்கலாம். ஆனா அவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரன் சர்வேஸ்வரேஸ்வரஹா. சுவாமி ராமானுஜர் பகவத்கீதைக்கு வியாக்கியானம் எழுத்தும் போது பல இடங்கள்ல இந்த வாக்கியத்தை பயன்படுத்துவார். சர்வ ஈஸ்வர ஈஸ்வரஹா, உலகத்துல ஈஸ்வரன் ஈஸ்வரன் யார் கொண்டாடப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரன் உண்மையான ஜகத்துக்கு நியந்தா இயக்குபவர் பரமாத்மா தானே. அப்ப தம் ஈஸ்வரானாம் பரமம் மகேஸ்வரம், உலகத்தில் ஈஸ்வரர்களை எல்லாம் இயக்குபவர் அவர்தான். உலகத்துல தெய்வம் தெய்வம்னு யாரெல்லாம் சொல்லப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தெய்வமாகவும் பகவானே இருக்கிறான். அதனால பரதேவதை என்று பகவானுக்கு திருநாமம். தேவதை என்கிற சொல்லுக்கு ரெண்டு பொருள் உண்டு. ஒன்று ஒளி பொருந்தியவர், நிறைய பிரகாசம், திருமேனியில ஒளி இருக்கணும் அப்படின்னா தேவதைன்னு சொல்லுவார்கள். ரெண்டாவது விளையாட்டு இருந்தால் தேவதை. தான் செய்யும் செயலை விளையாட்டாக லீலையாக ஒருவர் பண்றார். நாம் ஒரு மலையை தூக்கணும்னா ரொம்ப கட்டப்பட்டு மலையெல்லாம் தூக்க முடியாது, ஒரு சின்ன மேஜையை தூக்கணும்னா கட்டப்பட்டு உடற்பயிற்சியெல்லாம் பண்ணி தூக்குறோமோ இல்லையோ. தேவதை வந்து ஒரு மலையை தூக்கணும்னா அனாயாசமாக லீலையாக தூக்கிடுவார்னு வச்சுக்கோங்க. அப்ப தேவன் என்று பெயர் சொல்லுவார்கள். இது ரெண்டுமே பகவானிடத்துலதான் பூர்ணமாக இருக்கும். ஒளி என்பதும் பகவானிடத்துல மட்டும்தான் உண்டு. சூரியன், சந்திரன், நெருப்பு இவர்களெல்லாம் பகவானிடத்துல கடன் வாங்கி ஒளி விடுகிறார்களாம். கண்ணன் தெரிவிக்கிறார், என்னென்ன எது ஆதித்யகதம் தேஜா ஜெகத் பாசயதே கிலம் எத் சந்திரமசி எச்சாக்னோ தத் தேஜோ வித்தி மாமகம். சூரியன், சந்திரன், நெருப்பு இவாளெல்லாம் ஒளிவிடுவது என்னிடத்தில் இருக்கும் தேஜஸ் ஒளியை வாங்கி கொண்டு ஒளிவிடுகிறார்களே தவிர இயற்கையான அளவற்ற தேஜஸ் பரமாத்மாவுக்கு தான். அதே போல பெரிய விளையாட்டு யாருக்கு? உலகத்தையே படைத்து காத்து அழிப்பதை விளையாட்டாக செய்பவர் நாராயணன் மட்டும்தான். அப்ப தேவதை என்கிற சொல்லே அவரை மட்டும்தான் குறிக்கும். இசேஷ சர்வபூதாந்தராத்மா அபதபாப்மா திவ்யோ தேவ ஏகோ நாராயணஹா, தேவன் ஒருவனே அவன்தான் நாராயணன் என்று உபனிஷத்து ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிறது. அப்ப உபனிஷத்துக்களிலே பரதெய்வம் என்று சொல்லப்பட்டவனை விட இது வரைக்கும் மூணு தெய்வங்கள், மூணு அடைமொழிகள். அதிவேங்கட சைலம், திருவேங்கட மலையில் இருக்கக்கூடிய உதார மதேகே ஔதாரியத்தை உடையவனை விட, ஜனதாபிமதாதிக தான ரதாத்து மக்கள் ஆசைப்பட்டதை விட அதிகமாக கொடுக்க ஆசைப்படுபவரை விட, அதுக்கு மேலே பரதேவதையா கதிதாத் நிகமைஹி வேதங்களிலே பரதேவதை என்று சொல்லப்பட்டவரை விட, கடைசியில சொன்னார் கமலா தயிதாத் ந பரம் கலையே. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், முதல் அடைமொழி அதிவேங்கட சைலம்னு சொன்னபடியாலே பகவானுக்கு இருக்கக்கூடிய எளிமையை காட்டுகிறார்.
எங்கேயோ வைகுந்தத்தில் இருக்கிறார் நினைக்க வேண்டாம். உங்களுக்காக அங்கிருந்து இறங்கி வந்து திருவேங்கடத்துல நிற்கிறாரோ இல்லையோ. இதெல்லாம் நடுவுல ஒரு தங்கக்கூடிய இடம், கடைசி இலக்கு கிடையாது. இப்போ அந்த காலத்துலலாம் பிரயாணம் செய்யணும், இங்கிருந்து பத்ரிகாசிரமம் போனோம்னால் நம்மளை மாதிரி என்ன ஏறி விமானத்துல உட்காந்தா 4 மணி நேரத்தை கொண்டு போய் விட போறாளான்னு பல நாட்களுக்கு பிரயாணம் பண்ணணும். அப்போ ஒரு இடத்துல இருந்து புறப்பட்டா ரயில் வண்டியில புறப்படுவா, அது எங்கேயோ போய் ஒரு இடத்துல நிற்கும். அங்கே இறங்கி ஒரு குளத்தங்கரையிலையோ நதிக்கரையிலோ தளிகை பண்ணி உண்டு விட்டு அங்கிருந்து அடுத்த வண்டியில ஏறி இன்னும் ஒரு நாள் பிரயாணம் பண்ணுவா. அங்கே இறங்கி குளிச்சு சாப்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்த நாள் பிரயாணம் பண்ணுவா. இப்படித்தானே போகணும். அதே போல பகவானுக்கும் இந்த திவ்யதேசங்கள் எல்லாம் கடைசி இலக்கு கிடையாது. கடைசி இலக்கு பக்தர்களுடைய மனசான். இங்கு வந்து சேருவதற்கு இன்னும் இங்க தயாராலையோ இல்லையோ. இந்த காலத்துலலாம் நாம் இந்த ஒரு விடுதிகளுக்கெல்லாம் போய் தங்கறா பாருங்க. தங்கும்போது அவ ஒண்ணு எழுதியிருப்பா, உள்ளே வரும் நேரம் 12 மணி, வெளியே செல்லும் நேரம் 10 மணி. எப்ப நீங்க அந்த விடுதியில போய் தங்கணும்னாலும் 2 மணிக்கு போனாதான் அறை கொடுப்பா. நீங்க 12 மணிக்கு போனீங்கன்னா இல்லை நாங்க இன்னும் தயார் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் அறை தயாராகவில்லைன்னு சொல்லிடுவாளோ இல்லையோ. அதை போல இன்னும் நம்ம மனசு தயாராகவில்லை, பக்குவம் அடையவில்லை, பக்தி ஏற்படவில்லை. அதனால திவ்யதேசங்கள் எல்லாம் பகவான் இன்னும் கோவில் கொண்டு இருக்கிறாராம். நம்ம மனசு தயாரானா அதை காலி பண்ணிட்டு இங்கு வந்து அமர்ந்து விடுவாராம். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாநிலம் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர் அவை தன்னொடும் வந்திருப்பிடம் மாயனி ராமானுசன் மனத்து என்று திருவரங்கத்தமுதனார் பாடுகிறார். அப்போ ஒரு பக்தனுடைய நெஞ்சத்தை தான் பகவான் ஆசைப்படுகிறார். அங்கு வருவதற்கு திருவேங்கடம் என்பது ஒரு நடுவிலே நிற்கக்கூடிய இடம். அப்ப முதல்ல எளிமையை காட்டுகிறது. அதிவேங்கட சைலம்னு சொன்னால் அவ்வளவு எளிமை, சௌலபியம் உடையவர், உதார மதே ஔதாரியம் உடையவர். அதனுடைய விளக்கம் தான் ஜனதாபிபதாதிக தானரதாத் பரதேவதையா கதிதாத் நிகமைஹி. எளிமை மட்டும் இருக்கு, ரொம்ப சாதாரண ஒரு இடையர், சாதாரண தேரோட்டி நினைத்து விட வேண்டாம். பரதேவதையா கதிதாத் நிகமைஹி, வேதங்களிலே பரதேவதை என்று கொண்டாடப்பட்டவர் அவர்தான். கடைசியிலே எளிமை இருக்கு, மேன்மை இருக்கு, ஔதாரியம் இருக்குன்னா இவ்வளவு குணங்கள் அவருக்கு எப்படி ஏற்பட்டனன்னு கேள்வி வரும். அதுக்கு பதில கடைசியில சொல்லிட்டார், கமலா தயிதாத், பிராட்டியோடு சேர்க்கை இருக்கிறதே அதனால தான் இவருக்கு பெருமை, அதனால தான் எளிமை, அதனால தான் ஔதாரியம். இது மூணுமே அவருக்கு தானாலாம் காட்ட தெரியாது. அவருக்கு தானா காட்ட தெரிஞ்சது கோபம் மட்டும்தான். ஸ்வதந்திர நோல்ய பகவான், யாருமே கேள்வி கேட்க முடியாது. அப்ப நாம் எல்லாரும் போய் நின்னா, நீ இந்த பாபம் பண்ணிருக்கியா நரகத்துக்கு போ, நீ இந்த பாபம் பண்ணிருக்கியா சம்சாரத்துல போய் பிறப்பாய், இப்படின்னு தான் அவருக்கு தள்ளுவது இயற்கையானது. எந்த தந்தைக்குமே அதுதானே இயற்கை. ஒரு தந்தை குழந்தைக்கு தண்டனை கொடுக்கிறார்னால் அவனுக்கு துன்பப்படணும்னு ஆசைப்பட்டா தண்டனை கொடுக்கிறார், திருந்த வேண்டுங்கிற ஆசையில தான் தண்டனை கொடுக்க போறார். அதே தான் பகவானுக்கும். அவனுடைய சீற்றம் கூட நமக்கு அருள் தான். சீறி அருளாதே இறைவா நீ தாராய்ப்பறைன்னு ஆண்டாள் பாடுகிறாளே, பகவான் கோபப்பட்டால் கூட நமக்கு நல்வழிப்படுத்துவதற்காக அனுகிரகிக்கிறார் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் பகவானுக்கு தெரிஞ்சதெல்லாம் கோபம், தண்டனை மட்டும்தான்.
இது கல்யாணம் நடந்த உடனே பெரிய பிராட்டியார் பார்த்து, இப்படி இருந்தா நமக்கு ஒருத்தர் கூட மோட்சத்துக்கு வரவே போவது கிடையாது, நம்ம பெருமானுக்கு கொஞ்சம் பாடம் எடுக்கணும், கல்யாணம் ஆன உடனே கணவனுக்கு பாடம் எடுக்கணும்னு பெரிய பிராட்டியாருக்கு எண்ணம். ஒரு பாடசாலை, ஸ்ரீரங்க நாச்சியார் பாடசாலையில திறந்தா யாருக்குமே சேர்க்க கிடையாது, நாமெல்லாம் போய் சேர முடியாது. பெருமான் ஒருத்தர் தான் அந்த இடத்துல மாணவன், அவரை மட்டும் அமர்த்தி வைத்து பாடம் சொல்லி கொடுத்தாளாம். பரத்வம் மேன்மைனா எப்படி இருக்கணும், சௌலபியம் மேன்மை இருக்கும்போது எளிமையை எப்படி காட்ட வேண்டும், ஔதாரியத்தை எப்படி வெளிப்படுத்த வேண்டும், கருணையை யாரிடத்துல எப்போது காட்ட வேண்டும், இதெல்லாம் பிராட்டி தான் சொல்லி கொடுக்கிறாளாம். ஆண்டாள் பாசுரத்தில் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்னேலோர் எம்பாவாய்னு இருக்கோ இல்லையோ. மாமாயன் அப்படின்னு சொன்னா கண்ணனாக பிறந்து பல ஆச்சரியமான லீலைகள் சேட்டிதங்களை செய்தவர்னு அர்த்தம். அப்ப பகவானுடைய எளிமை, கண்ணனாக பிறந்தார்னா எளிமை தெரிகிறதோ இல்லையோ. மாமாயன்னு சொன்னா எளியவன் சுலபன் அர்த்தம். வைகுந்தன்னு சொன்னா ரொம்ப பெரியவர், ஸ்ரீவைகுண்டத்துக்கு நாதன் அர்த்தம். அப்ப ஒரு பக்கம் எளிமை, இன்னொரு பக்கம் பெருமை, ரெண்டுத்துக்கு நடுவுல மாதவன் என்கிற சொல்லு இருக்கு பாருங்க. அவர் மாதவனாக பெரிய பிராட்டியாருக்கு கணவனாக இருக்கிறபடியால் தான் வைகுந்தன், பெரிய பிராட்டியாருக்கு கணவனாக இருக்கிறபடியால் தான் மாமாயன். பரத்வம் சௌலபியம் இரண்டுமே பகவானிடத்துல இருப்பது பிராட்டி சம்பந்தத்தாலே என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். லோகநாதா மாதவஹா பக்தவத்சலஹான்னு சஹஸ்ரநாமம். ஆண்டாள் பாட்டு மட்டும் கிடையாது, இதே போல ஒரு சன்னிவேசம் சஹஸ்ரநாமத்தில் இருக்கு. லோகநாதா ரொம்ப பெரியவர், மாதவஹா பிராட்டிக்கு மணவாளர், பக்தவத்சலஹா பக்தர்களிடத்துல வாத்சல்யம் காட்டக்கூடியவர். அப்ப இவருக்கு வாத்சல்யம் இருப்பதும் பெருமை இருப்பதும் பிராட்டி சம்பந்தத்தாலே. அப்ப இத்தனை பெருமைகளை இந்த ஸ்லோகத்திலே சொல்லிவிட்டு கடைசியில் இதெல்லாம் எப்படி வந்ததுனால், கமலா தைதாத் ந பரம் கலையே, கமலா என்கிற பெரிய பிராட்டியாரிடத்திலே ஆசை கொண்ட கணவன். தைத்தன் தைத்தன்னு சொன்னா அன்பு உடையவன் அர்த்தம். வெறும திருமணம் செய்து கொண்டது மட்டும் கிடையாது, அன்பான கணவனாக இருக்கிறான். அப்ப அவள் என்ன சொல்லுகிறாளோ அதை பகவான் கேட்க போகிறார். பிராட்டி என்ன சொல்ல போறா? பக்தர்களை ரட்சிக்க வேண்டும் ரட்சிக்க வேண்டும்னு பிரார்த்திக்க போகிறாள். அந்த பகவானை தவிர வேறு யாரையும் ந கலையே, அவனை தவிர யாரையுமே நான் மதிக்க மாட்டேன், தெய்வமாக கருத மாட்டேன், வணங்க மாட்டேன். அப்ப நேரடியாக ஸ்ரீனிவாச பெருமானுக்கு இருக்கும் பெருமை, அவனுக்கு இருக்கிற ஔதாரியம், அவனுடைய எளிமை, இதற்கெல்லாம் காரணமான பிராட்டியோடு இருக்கிற சம்பந்தம் நித்திய சம்பந்தம். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். அப்ப என்றும் விட்டு பிரியாத சம்பந்தம் ரெண்டு பேருக்கும் உள்ளது. அதை பாடி மூணாவது இந்த நாலாவது ஸ்லோகத்தாலே திருவேங்கடமுடையானுக்கு மேலான தெய்வம் கிடையாது என்று தெரிவித்தார்.